வணக்கம்.
வணக்கம்.
மட்டுநகர் மறைமாவட்ட மறை அருவி செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமன் அன்னதாஸ்.
செய்தி வாசிப்பவர் நான் சப்திகா மகேந்திரன்.
நான் ஒஸ்டிகா ஆண்டனி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய கத்தோலிக்க இளைஞர் ஒன்றியத்தினரால் ஒழுங்கமைக்கப்பட்டு தயார் செய்யப்பட்ட எப்சிபா குறும் திரைப்படத்திற்கு எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் விருதுகள் கிடைக்கப்பெற்றன.
குடும்ப அப்போஸ்தலிக்க பணிகள் வருடாந்த பொது அமர்வானது யாழ்ப்பாண மறைமாவட்டத்தின் பண்டத்தரிப்பில் அமைந்துள்ள பற்றிமா தியான இல்லத்தில் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடக்கம் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இடம்பெற்றது.
வடக்கு கிழக்கு ஆயர்கள் மன்ற கூட்டமானது பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்றது.
குருக்கள் மடம் புனித அசிசியார் ஆலய பங்கு பணி தளத்திற்குட்பட்ட கொக்கட்டிச்சோலை தூய பிரான்சிஸ் சவேரியார் ஆலய திருவிழாவானது இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
மட்டுநகரின் புனித சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலையின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோலாகலமாக ஆரம்பமானது. தொடர்வன விரிவான செய்திகள். இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய கத்தோலிக்க இளைஞர் ஒன்றியத்தினரால் ஒழுங்கமைக்கப்பட்டு தயார் செய்யப்பட்ட எப்சிபா குறும் திரைப்படத்திற்கு எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற கிறிஸ்தவ மத விவகார அமைச்சினால் ஒழுங்கு செய்யப்பட்ட People of Hope Short Film Awards twenty twenty five நிகழ்வில் விருதுகள் கிடைக்கப்பெற்றன. சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியமைக்காக இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய கத்தோலிக்க இளைஞர் ஒன்றிய உறுப்பினர் தயான் வின்சென்ட் அவர்களுக்கும் மற்றும் அன்புதாசன் லியா ஹெலினா அவர்களுக்கும் விருதுகள் கிடைக்கப்பெற்றன. ஏனைய உறுப்பினர்களுக்கு பங்கு பெற்றுதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இக்குறும்படம் விருதுகள் பெறுவதற்கு ஒத்துழைப்புகள் வழங்கிய பங்கு தந்தைக்கும் கத்தோலிக்க இளைஞர் ஒன்றிய உறுப்பினர்களுக்கும் பங்கு மக்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய கத்தோலிக்க இளைஞர் ஒன்றியம் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.
குடும்ப அப்போஸ்தலிக்க பணிகள் வருடாந்த பொது அமர்வானது யாழ்ப்பாண மறைமாவட்டத்தின் பண்டத்தரிப்பில் அமைந்துள்ள பற்றிமா தியான இல்லத்தில் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடக்கம் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரை இடம்பெற்றது. இந்நிகழ்வானது பொதுநிலையினர் ஆணைக்குழு தலைவரும் குடும்ப அப்போஸ்தலிக்க பணிகளின் பொறுப்பாளருமான காலி மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய பேரருட்தந்தை ரேமன் விக்ரமசிங்க ஆண்டகை தலைமையில் நடைபெற்றது. இவ் ஆரம்ப நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய பேரருட்தந்தை ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தார். மேலும் தேசிய குடும்ப அப்போஸ்தலிக்க பணி இயக்குனர் அருட்தந்தை ஜிஹான் குணத்திலக்க அடிகளார் நிகழ்வுகளை நெறிப்படுத்தி இருந்தார். மேற்படி நிகழ்வில் பன்னிரண்டு மறைமாவட்டங்களில் பணியாற்றும் குடும்ப அப்போஸ்தலிக்க பணி இயக்குநர்கள் மற்றும் மறைமாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் குடும்ப தம்பதியினரும் பங்கு பெற்றனர். கத்தோலிக்க குடும்பங்களை புனிதப்படுத்துவோம் எனும் கருப்பொருளில் நடைபெற்ற மேற்படி அமர்வில் புதிதாக பொறுப்பேற்ற ஆயர் அவர்கள் எதிர்வரும் காலங்களில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள தேசிய மறைமாவட்ட மட்ட செயற்பாடுகளை முன்வைத்து அவை தொடர்பான கருத்துக்களை வழங்கினார். தொடர்ந்து அரையாண்டு அறிக்கைகள் மறைமாவட்ட ரீதியில் முன்வைக்கப்பட்டு அவை பற்றிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அத்துடன் எதிர்வரும் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிறப்பிக்கப்படவுள்ள தேசிய குடும்ப தினம் அனைத்து மறைமாவட்டங்களிலும் பங்கு ரீதியாக சிறப்பிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. தேசிய மட்டத்தின் தமிழ் பிரிவு செயற்பாடுகளுக்கு பொறுப்பாக எமது மட்டக்களப்பு மறைமாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி பணியாற்றும் திரு திருமதி ஜேம்ஸ் சிந்துஜா லெப்பன் தம்பதியினர் தெரிவு செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
யாழ்ப்பாணம், மன்னார், திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மறை மாவட்டங்களின் ஆயர்களும் குரு முதல்வர்களும் அடங்கிய வடக்கு கிழக்கு ஆயர் மன்ற கூட்டமானது பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்றது. திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் ஆண்டகை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இவ்வருடம் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் பற்றிய மீளாய்வும் வருகின்ற வருடத்திற்கான திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றன.
அதன் அடிப்படையில் கூட்டொருங்கியக்க மாநாட்டின் இறுதி ஆவணத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பும் வேதாகமும் மக்களுக்கு கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டதுடன் வருகின்ற வருட தவக்காலத்தில் நான்கு மறை மாவட்டங்களையும் சேர்ந்த குருக்களுக்கான தியானம் ஒன்றை மன்னார் மடு திருத்தலத்தில் நடத்துதல், நான்கு தமிழ் மறை மாவட்டங்களையும் உள்ளடக்கிய உயர்மறை மாவட்டத்தை ஏற்படுத்துதல், நமது பிரதேசங்களில் விசுவாசத்திற்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்தவர்களை விசுவாச வீரர்கள் என அறிவிக்க வேண்டிய முயற்சிகளை முன்னெடுத்தல் என்பன தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இக்கூட்டத்தில் யாழ்ப்பாணம், மன்னார், திருகோணமலை மறைமாவட்ட ஆயர்களும் மட்டக்களப்பு, மன்னார், யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
குருக்கள்மடம் புனித அசிசியார் ஆலய பங்கு பணி தளத்திற்குட்பட்ட கொக்கடிச்சோலை தூய பிரான்சிஸ் சவேரியார் ஆலய திருவிழாவானது இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு பங்கு தந்தை ஹர்ஷதன் ரிச்சர்ட்சன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் விமர்சையாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோர் ஜீவராஜ் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை குணமளிக்கும் இயேசு சபை துறவியான அன்பு அடிகளார் வழிநடத்தினார்.
மட்டுநகரில் சிறப்பான வரலாறு கொண்ட புனித சிசிலியா பெண்கள் பாடசாலை அதன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை கோலாகலமாக ஆரம்பித்தது. இதன் முதல் நிகழ்வாக இறைவனுக்கு முதல் வணக்கம் செலுத்த தூய திருப்பலி இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையும் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனருமான அருட்தந்தை கிளமண்ட் அன்னதாஸ் அடிகளாரின் தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாண்டவன்வழி தூய காணிக்கை அன்னை ஆலயத்தில் இருந்து பேரணி பாடசாலையை நோக்கி நடைபெற்றது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நன்றியோடு நினைவு கூறும் வகையில் பாடசாலை வளாகத்தில் அர்த்தமுள்ள விதத்தில் நூற்றி ஐம்பது வெளிச்சக்கூடுகளை ஏற்றி அதனை காட்சிப்படுத்தினர். கல்லூரி அதிபர் அருட்சகோதரி நீதாஞ்சலி மற்றும் ஏனைய அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், உபகாரிகள் என பலர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தேசிய கொடியும் பாடசாலை கொடியும் சம்பிரதாய பூர்வமாக ஏற்றி வைக்கப்பட்டது.
இந்த கல்லூரியில் அர்ப்பணிப்போடு பணிபுரிந்த அதிபர்களின் பெயர்களை கொண்ட நினைவு சின்னம் திரைநீக்கம் செய்யப்பட்டு அன்று முதல் இன்று வரை பணிபுரிந்த அதிபர்கள் நினைவு கூறப்பட்டார்கள். பாடசாலையில் உள்ளக விளையாட்டு அரங்கத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அத்தோடு பல்வேறு புதிய திட்டங்களும் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கல்லூரி மண்டபத்தில் நடன கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. புனித சிசிலியா கல்லூரியானது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர் அடிகளாரினால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இது குளுனி அருட்சகோதரிகளினால் பொறுப்பேற்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இக்கல்லூரியை கார்மேல் சபை அருட்சகோதரியினர் பொறுப்பேற்றார்கள். அன்று முதல் இன்று வரை இக்கல்லூரியானது கார்மேல் சபை அருட்சகோதரிகளின் சிறப்பான தலைமைத்துவத்தில் இயங்கி வருகின்றது. தற்போது அதிபராக கடமையாற்றும் அருட்சகோதரி நீதாஞ்சலி தலைமையில் கல்லூரி மிக சிறப்பாக இயங்கி வருவதுடன் இக்காலத்தில் பல சாதனைகளை செய்து இன்று மட்டுநகரில் மிக சிறப்பான கல்லூரியாக இயங்குவது குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறைமாவட்ட மறை அருவி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.